Kuruvarajapettai கைத்தறி நெசவாளர் சங்கத்தில் அரசின் இலவச பொங்கல் சேலைகள் தயாரித்து அனுப்பும் பணி தீவிரம். குருவராஜப்பேட்டை கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு உற்பத்தி சங்கத்திலிருந்து 66,320 அரசின் பொங்கல் சேலைகள் அனுப்பி வைக்கும் பணி விறுவிறுப்பாக நடந்து வருகின்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam அடுத்த குருவராஜப்பேட்டையில் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு உற்பத்தி மற்றும் விற்பனை சங்கம் இயங்கி வருகின்றது. இந்த சங்கத்தில் முன்னாள் தலைவர் தமிழ்மணி. இந்த சங்கம் கடந்த 1935இல் இருந்து செயல்பட்டு வருகின்றது. இதில் 700 உறுப்பினர்கள் உள்ளனர். 150 நெசவாளர்கள் சேலைகள் நெசவு செய்து தருகின்றனர். வரும் பொங்கல் பண்டிகைக்கு அரசின் இலவச சேலைகள் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படுவதற்காக 66,320 சேலைகள் இந்த சங்கத்துக்கு ஆர்டர் தரப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து நெசவாளர்கள் 10 டிசைன்களில் சேலைகள் நெசவு செய்து அதன் மீது 2024ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கான அரசின் இலவச சேலை என்று அச்சடித்து அனுப்பும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து கூட்டுறவு உற்பத்தி சங்கத்தின் முன்னாள் தலைவர் தமிழ்மணி கூறியதாவது: இன்னும் சில தினங்களில் அனைத்து சேலைகளும் இங்கிருந்து கோஆப்டெக்ஸுக்கு அனுப்பி வைக்கப்படும். கைத்தறித்துறை அமைச்சர் காந்தியின் வழிகாட்டுதலின்படி இந்த சங்கம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதே நேரம் அடுத்த ஆண்டுகளில் பெடல் தறி உற்பத்தி திட்டத்தை அதிகரித்து நெசவாளர்களுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி தர வேண்டும். மேலும் பெடல் தறி இயந்திரங்கள், அதற்கான உபகரணங்களுக்கான அச்சு, குழல் உள்ளிட்ட பொருட்களையும் அரசு எங்களுக்கு வழங்க வேண்டும். பெடல் மற்றும் விசைத்தறிகளுக்கு 1000 யூனிட் அரசு இலவச மின்சாரம் வழங்குகிறது. கைத்தறி நெசவாளர்களுக்கு 300 யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படுகிறது. இது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. அதே நேரம் எங்களுக்கு ஆண்டு முழுவதும் வேலை கிடைக்கும் வகையில் நூல் வழங்க வேண்டும் என்று தறி உரிமையாளர்கள் எதிர்பார்க்கின்றனர் என்றார்.
செயல்பட்டு இந்த ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள்ளாகவே, பொங்கலுக்கு முன்பாகவே இந்த இலவச வேட்டி சேலைகளை வழங்குவதற்கு நாங்கள் தயார்படுத்தி கொடுத்து விட்டோம் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த சங்கத்தை பொறுத்த மாத்திரத்தில் 1935இல் ஆரம்பிக்கப்பட்டு இது நாள் வரையிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் இந்த ஆண்டு இந்த சங்கம் ஏறத்தாழ 9 லட்சம் ரூபாய் அளவிற்கு லாபத்தை ஈட்டி விரைவில் போனஸ் வழங்க இருக்கிறது நம்முடைய அமைச்சர் அண்ணன் காந்தி அவர்களை அழைத்து என்பதை இந்த நேரத்திலே மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த இலவச வேட்டி சேலை தமிழகம் முழுவதும் சிறப்பாக செயல்பட்டு இந்த ஆண்டு பொங்கலுக்கு முன்பாகவே இது அனைவருக்கும் கிடைக்கும் என்ற வகையிலே நம்முடைய கைத்தறித்துறையினுடைய அலுவலர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு பணியாற்றி வருவது மிகவும் மகிழ்ச்சியை எங்களுக்கு அளித்து கொண்டிருக்கிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்கள் நெசவாளர்களுக்கு ஆண்டு முழுவதும் நூல் கிடைக்கின்ற வகையிலும் தொடர்ந்து தொழில் கிடைக்கின்ற வகையிலும் ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த தொழிலையே நம்பியிருக்கிற நெசவாளர்களுக்கு இலவச பெடல் தறிகளையும் மேலும் உபகரணங்களையும் அரசு வழங்க வேண்டும் என்று இதன் மூலமாக அன்போடு எங்களுடைய வேண்டுகோளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ நம்ம.